பிரான்சில் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத நாடுகளிலிருந்து நீண்டகால விசிட்டர் விசாவுடன் பிரான்சிற்கு வந்து மருத்துவ சிகிச்சை பெறுபவர்கள் இனிமேல் நிதி பங்களிப்பு ஒன்றை செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக பாதுகாப்பு நிதி சட்டமூல திருத்தத்திற்கமைய ஒரு முக்கிய சட்ட திருத்தம் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சனிக்கிழமை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தம் 176 வாக்குகள் ஆதரவாகவும் எதிராக 79 வாக்குகள் வித்தியாசத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்த வரவு செலவு திட்டத்தில் உள்ள 23 பில்லியன் யூரோ பற்றாக்குறையை குறைக்கும் நோக்குடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டின் சட்டத்திற்கமைய அனைத்து வெளிநாட்டவர்களும் அவர்கள் பிரான்சில் குடியேறிய பின் மருத்துவ செலவுகளை கவனித்துக் கொள்வதற்கான குறைந்தபட்ச வாய்ப்புகள் மற்றும் 30,000 யூரோ வரையிலான மருத்துவ காப்பீடு வைத்திருப்பதை நிரூபித்தால் இலவச மருத்துவ சேவையை பெற முடியும். அவர்கள் பிரெஞ்சு தேசிய சுகாதார காப்பீட்டு அட்டையான கார்ட் விட்டல் பெற்றவுடன் தங்களது சொந்த நாட்டில் எடுத்த காப்பீட்டை ரத்து செய்யலாம். இந்த அமைப்பு தங்கள் நாட்டில் அதிக மருத்துவ செலவுகளை எதிர்கொண்ட பல அமெரிக்க குடிமக்களுக்கு பிரான்சில் குடியேறும் போது பயனுள்ளதாக இருந்துள்ளது. பிரான்சில் சமூக பாதுகாப்பு அமைப்பு இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் என சட்ட திருத்தத்தை முன்வைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் பிரான்சுவா ஜெனிவோன் தெரிவித்துள்ளார். வரையறுக்கப்பட்ட மருத்துவ சிகிச்சைக்கு குறைந்தபட்ச பங்களிப்பு இருக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து ஒரு துணை சுகாதார காப்பீட்டு திட்டத்தைப் போலவே கூடுதல் விருப்பங்களுடன் கூடிய சிகிச்சையை தொகுப்பும் இருக்க வேண்டும் எனவும் அவர் வாதிட்டுள்ளார்.